75 வருஷ கட்சி. கனிமொழி அம்மா வந்து பொதுக்கூட்டத்துல பேசிட்டு இருக்கும்போது ஒரு காவல்துறையோட இடுப்பை போய் ஒருத்தன் கிள்றான்.
கனிமொழி அவர்கள் கலந்து கொண்ட கூட்டத்தில் யாரோ ஒருத்தன் இடுப்பு பிடிச்சு கிள்ளிட்டானாரு.
காவல்துறை.
ஓகே ஓகே. திருமணம் செய்து கொள்ள வற்புறுத்தியதால் 8ஆம் வகுப்பு மாணவி தற்கொலை, தவெக நிர்வாகி போக்சோவில் கைது. இதை மாதிரி தவெக நிர்வாகி 3 பேர் போக்சோவில் கைதாயிருக்கான்.
சார், அந்த மாதிரி மாறி மாறி குற்றச்சாட்டுகளை நம்ம சொல்லிட்டே இருக்கலாம்.
இப்படி சொல்லலாம்ல, இது ஒரு வாதமா? கூட்டத்துல எவனோ ஒருத்தன் பண்றதையும்
ஐயா, நீங்க தான் சொல்றீங்க எங்க தற்கொலைன்ட்டுன்னு.
இல்ல, நீங்க சொன்ன
ஒட்டுமொத்த கூட்டம்
அதே மாதிரிதான்
நீங்க தான் பக்குவப்பட்ட
செய்வதையும் ஒட்டுமொத்த
ஓகே, இல்ல திரு லெனின்,
அரசியல்வாதிகளாச்சே, நீங்க எப்படி
கூட்டமும் செய்யுது,
திரு லெனின்,
செய்வீங்க?
ஒட்டுமொத்த அதுதான் எவனா தாவேக்காரன்
திரு லெனின்.
அதுதான் எங்க கேள்வி எனக்கு.
யாராவது தாவேக்காரன் வந்திருப்பான், பிடிச்சு விசாரிச்சா தெரியும்.
இந்த அளவுக்கு செஞ்ச ஒரு முதலமைச்சருக்கு வந்த கூட்டத்தையும் நேற்றுக்கு விஜயநாத் வந்த கூட்டத்தையும் நீங்களே கம்பேர் பண்ணி பாருங்க.
கூட்டம் வருவதால் முதலமைச்சர் ஆகிவிட முடியும் என்றால் சன்னி லியோன் தான் கேரளாவினுடைய முதலமைச்சராக இருக்கணும். கேரளால அவ்வளவு கூட்டம் வந்துச்சு, அதை விட்டுருங்க.
அவங்க ஒரு கண்ட்ரோலாவே இல்லன்றாங்க சார்.
அவ்வளவுதான், as simple as that sir.
அதுதான் சார் பிரச்சனையே.
மக்கள் ஒரு தலைவர் மேல அப்படிதான் சார் இருப்பான். நீங்க அவனெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. நான் மறுபடியும் சொல்றேன், என்ன நடந்துச்சு சொல்லுங்க சார்.
என்ன வேணா உடைச்சிட்டு போலாமா?
எக்ரி குதிச்சது தப்பா? என்ன நடந்துச்சு? யாரோ 4 பேர் செத்து போயிட்ட மாதிரி பேசுனீங்க.
சார், ஓ, இப்ப சாகுல் வேற சொல்றீங்களா என்ன?
இல்ல நான் கேக்குறேன், நீங்க சொல்றது அப்படி இருக்கு.
கூட்டத்துல மிதிபடணுமா என்ன?
இல்ல நீங்க அப்படி சொல்றீங்க சார்.
இல்ல, அந்த இடத்துக்கு நகர்ந்துருமோன்னு பயமா இருக்கு.
இந்த இடத்துல நடக்கல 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 நடந்தா பேசுவேன்.
இந்த கூட்டத்தை பார்த்தா அங்க நடந்துருமோன்னு பயமா இருக்கு அடுத்த கூட்டத்துல.
நிதி ஆனந்த் சொல்றாரு, எங்க போனாரு சொன்னார்ல. அப்ப காவல்துறையோட வேலை என்ன? என்ன பண்ணோம் காவல்துறை? ஏமா கிளம்புங்க, நிக்காதீங்க, நீங்களாம் போங்க அப்படின்னு ஒரு 10 பேரை துரத்தி விட்டானா ஆட்டோமேட்டிக்கா கூட கலைஞ்சிருக்குமா? இந்த பிரச்சனை இருக்காதா? நீங்க ஒண்ணுமே பண்ணலையே சார்.